இப்போ இந்த இந்த ஐம்பது நபர்களின் உயிர் தியாகத்திற்கு பிறகாவது இதுல ஒரு தீவிரமான ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கும்.
ம்.
அரசாங்கத்தின் முன்னால் இரண்டு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
ஒன்று, சாராய கடைகளை திறக்க அனுமதிப்பது, கல் சாராய கடைகளை நம்ம அப்படி கூட வச்சுக்கோமே.
ம். ம், ம், ம்.
அதுல என்ன இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த மெத்தனால் சப்ளை என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாடு.
ம், ம்.
ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு, இந்த மெத்தனாலினுடைய அளவு ஃபேக்டரிக்கு அனுப்பக்கூடிய இது எல்லாத்தையுமே கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசினுடைய பொறுப்பு, ஒன்றிய அரசு அதிகாரிகளுடைய பொறுப்பு. பாஜக கூட்டணி அரசு ஆளக்கூடிய பாண்டிச்சேரியிலிருந்து இது வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ annamalai க்கு வந்துட்டு இன்னும் நெருக்கமான சோர்ஸ்கள் இருக்கலாம்.
சரி.
இன்னும் இது தொடர்பாக யார் யாருக்கு தொடர்பு இருக்கு,
ம், ம்.
எப்படி இந்த சாராயம் உள்ளே, விஷச்சாராயம் உள்ளே வந்தது, எப்படி இது பண்ணுது, இந்த நெட்வொர்க்கு,
நேத்து கூட மெத்தனால் கொடுத்தவரையும் கைது பண்ணிருக்காங்க கைது பண்ணிருக்காங்க.
ஆமா, இதை பூரா ஃபுல் டீட்டெயிலா எடுத்து,
இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, என்னை கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிறாரு.
அதாவது அது இந்த ஆளும் கட்சி செய்கின்ற தவறை இதை வைத்து அரசியல் செய்வது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வழக்கம். இதே இது அதிமுக அரசு இருந்த பொழுது திமுக அப்படிதான் பண்ணுது.
ஆமா.
இது அதிக பணம்ங்கிறது நீங்க யார் முடிவு செய்யும்?
இல்ல.
உங்க குடும்பத்துல யாராவது செத்து போயிருக்காங்களா? உங்க பையனோ இல்ல உங்க மருமகனோ உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இழந்து, இல்லைங்க இந்த பணம் அதிகங்க எங்களுக்கு வேண்டாங்க அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா ஏதாவது ஒரு நியாயம்.
ம்.
இப்ப சம்பந்தப்பட்ட இந்த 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 ஐம்பத்தாறு பேர் குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா இந்த பணம் அதிகங்க? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் பார்லையும் குடித்தவங்கெல்லாம் வந்துட்டு நல்லவங்க, வெறும் அறுபது ரூபா கம்மியா இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக அங்க போய் குடிச்சுக்கிட்டு இருந்த அந்த உழைப்பாளி வந்துட்டு ரொம்ப பெரிய கெட்டவனா?
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்? அது யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க.
ஆ, ஒரு வீடு விபத்துக்குனாலும் ஒரு லட்சம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தொகை குறைவா இருக்கு. ஆனா குடிசை சேர்த்தவனுக்கு மட்டும் பத்து லட்சம் வாங்குற ஏன்னு ஒரு கொஸ்டின் பண்றாங்க.
இல்லை, மீனவர் கொலை செய்யப்பட்டால் கொடுக்கப்படும் நிவாரணம் கம்மியா நம்மளே சொல்றோம், கூட கொடுங்க, கேளுங்க.
ம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், சமூக செயல்பாட்டாளர் திரு தளபதி அவர்கள். வணக்கம்
வணக்கம் தோழர்.
சமூகம் குறித்து பேசுவதற்காகத்தான் மெயினாக உங்களை நினச்சிருக்கோம். ஏன்னா Kallakurichi விஷயத்தை யாரும் சாதாரணமாக கடந்து போக முடியாது. எல்லோருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது. அது இன்னும் சரியாக விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஒரு சமூகம் சமூகமே பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த பத்து லட்ச ரூபாய் அறிவித்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எல்லா பக்கமும் எதிர்கட்சிகள் எந்த வேறுபாடின்றி ஒருமித்தமாக குடிச்சவனுக்கு பத்து லட்சமா அப்படின்னு seeman தொடங்கி annamalai வரைக்கும் தொடங்க கூட, annamalai ஒரு லட்சம் அறிவிச்சா கூட கடுமையாக விமர்சிக்கிறத வந்து தவிர்க்க முடியாமல் இருக்கு.
அவங்க கட்சிக்காரங்க விமர்சிக்கிறாங்க.
ஆமா இருக்கிறார். பத்து லட்சம் என்பது தீர்வான ஒரு கேள்வி இருக்குல்ல, தீர்வா
தொடங்கும் முன்னாடி இந்த Kallakurichi விஷச்சாராயத்தால் பழிவாங்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு நம்முடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம்.
பழிதாங்கப்பட்டார்.
ஆமாம், இல்லை பாவம் அவங்க அப்பாவிகள், அவன் என்ன பாவம் செஞ்சான்?
ம்
கொலை செய்யப்பட்ட, அப்படி கூட சொல்லலாம், கொலை செய்யப்பட்ட அப்பாவிகளின் குடும்பத்தினருக்கு நம்முடைய இரங்கல்களையும் ஆழ்ந்த வருத்தங்களையும் தெரிவிச்சுக்குவோம்.
ம்
ஒரு பெரிய இப்போ சமீபத்திய நடந்த துயரங்களில் ஒரு பெரிய துயரம் இது
ஏன்னா ஐம்பத்தெட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்
போயிட்டு இருக்கு. எதை போய் நிற்குங்கிறது என்ன யாராலையுமே உறுதியாக சொல்ல முடியல.
சொல்ல முடியலங்க. நூ அட்மிட் ஆன யாரும் ரிட்டர்ன் ஆகவே இல்லை.
ஆமாம், அது அது இன்னும் எவ்வளோ தூரம் போகுங்கிறது யாராலையும் அவங்களாலேயும் கணிக்க முடியல, மருத்துவர்களாலேயும் கணிக்க முடியல.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு நம்முடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம். இன்னொன்று, இந்த பத்து லட்சம் இது போகும் முன்னாடி இந்த பிரச்சனையை பொதுவாக அரசியல்வாதிகள் சமூகம் எப்படி அணுகுகிறது அப்படிங்கிற அந்த பார்வையிலிருந்து தொட்டோம்னா நம்ம இதை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ம்
seeman வழக்கம் போல, சீமானுக்கு பத்து லட்ச ரூபா இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்தாலே கோவம் வரும்.
ம் ம்
இதே seeman வந்துட்டு மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபா வாங்கி என்ன பால்டாயில் வாங்கி கொடுக்குவான்னு கேட்ட நபர் தான் அவர்.
ம்
ஆயிரம் ரூபா கொடுத்தாலே அவருக்கு அவ்வளோ கோவம் வரும். அவரை தவிர வேறு யாராவது நன்கொடை வாங்கி கொண்டால், வேறு யாராவது பணம் வாங்கினா அவருக்கு வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகும். ஆனால் அவர் வாங்குவார்.
சரி.
அவ அவங்களாம் இருந்தாங்க
இப்போ seeman வசூல் பண்ணுற மட்டும் தான் உங்க கண்ணு தெரியுதான்னு கேட்குறேன்.
இல்லை, அவ அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி.
அவர் வசூல் பண்றது தவிர மற்றவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்தா அவருக்கு கோவம் வந்துடுது.
ம் சரி.
நம்ம பேச வந்த விஷயம் ஏன் இந்த இந்த மாதிரி சின்ன விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். ட்ராக் மாறுது. ஓகே.
seeman மாதிரியான அரசியல்வாதிகள் அதான் அப்படிதான் சொல்லுவாங்க. என்னுடைய பார்வையில் இந்த மக்கள் இறந்து போனாங்க இல்லையா, இவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அந்த பத்து லட்சம்.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அதாவது மற்ற இதுல எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க, வீடு இழந்தவர்கள், இந்த மாதிரி வந்துட்டு பாதிக்கப்பட்டவர்கள் உயிரோடு இருப்பாங்க,
ம் ம்.
அவங்களுக்கு இழப்பீடு கொடுப்பாங்க, புயல் நிவாரணமோ இல்லை படகிழந்தவர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இருப்பாங்க. இதுல அப்படி இல்லை. இதுல பாதிக்கப்பட்டவர் இறந்து போயிட்டார். அவர் வந்து வேணும்னே வந்துட்டு ஏதோ பெரிய மாபெரும் தவறான செயலை செய்து விட்டு இறந்து போன மாதிரி இவங்க ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. குடிச்சவனுக்கு இவ்வளவு ரூபாயன்னு முத கேள்வி கேட்கிறாங்க.
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதை அதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க. உதாரணத்துக்கு மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டால் மூணு லட்சம், வீடு விபத்துக்குனால் ஒரு லட்சம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தொகை குறைவா இருக்கு. ஆனா குடிச்சு சேர்த்தவனுக்கு மட்டும் பத்து லட்சம் வாங்குற ஏன்னு ஒரு கொஸ்டின் பண்றாங்கல்ல.
இல்ல, மீனவர் கொலை செய்யப்பட்டால் கொடுக்கப்படும் நிவாரணம் கம்மியா, நம்மளே சொல்றோம், கூட கொடுங்க, கேளுங்க, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். தார்மீக ரீதியா ஒரு உணவு தேடி போய் உயிரிழக்கிறவனுக்கு காசு கம்மி, குடிச்சிட்டு சாகுறவனுக்கு காசு கூடங்கிற ஒரு கேள்வி கேள்வி வைக்கிறாங்க.
இல்ல அது கூட கேளுங்க, அது இல்ல இல்ல அது கேட்க வேண்டியது நியாயம்.
சரி.
மீனவர்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய இழப்பீட்டு தொகை கம்மியா இருக்கு, கூட கொடுங்க அப்படின்னு கேளுங்க.
ம். ம்.
அதுக்கு தனியாகவே வந்துட்டு இந்த பேசுகின்ற அரசியல்வாதிகள் இல்ல இது இல்ல இல்ல இதற்கு முன்னாடி இந்த தொகைக்காக யாராவது போராட்டம் நடத்தியிருக்காங்களா?
இல்லை, அது கேட்டாலும் தெரியுமா, அரசு தெரிய வேண்டாமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்காண்டி
இழப்பீடு அதிகம் வேணும்னு எப்போவாவது கேட்டிருக்காங்களா? போராட்டம் நடத்தியிருக்காங்களா? அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்களா?
கோரிக்கைகள் வைக்க சில போராட்டம் பண்றாங்க, பெரிதா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ.
பெரிதா இல்லை, கேட்கல. இப்ப இதே மாதிரி ஏற்கனவே வந்துட்டு இந்த தொகை கொடுத்தாங்க, அப்போ இந்த பேச்சு வந்துச்சு, இப்போ அந்த பேச்சு வருது. இந்த குடும்பத்திற்கு, குடும்பத்துல ஒருத்தர் இறந்து போனாரு, அந்த குடும்பத்திற்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க, இழப்பீட்டு தொகையா பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
நான் மறுபடியும் இந்த வார்த்தையை கவனமா பயன்படுத்துறேன், இழப்பீட்டு தொகை.
ஓகே.
ஒரு ஆங்கிள் அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையை அது சரியா செய்யல, அரசாங்கம் தவறளித்திருக்கிறது இந்த விஷயத்துல, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே. ஆமாம்.
ஏன்னா காவல்துறை என்பது இல்ல காவல்துறை என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு பார்ட், காவல்துறையினுடைய தவறு.
கண்காணிப்பு, நிர்வாக குளறுபடி ஒரு பாட்டு வேணும்.
சாராயம் அவனுக்கு தெரியாம யாரும் அங்க வித்திருக்க மாட்டாங்க, ஓட்டியிருக்க மாட்டாங்க, அவங்க சரியா இல்லை.
ம் ம்.
அரசு இயந்திரம் சரியாக செயல்படாதனுடைய விளைவு வந்துட்டு இந்த ஐம்பத்தி ஏழு உயிர் ஐம்பத்தெட்டு உயிர் போயிருக்கு.
ம்.
அதற்கான தண்டத்தொகையாக அரசாங்கம் கட்டுறான். உங்களுக்கு என்ன வலிக்குது? அரசாங்கம் அவன் செய்ய வேண்டிய செயலை செய்யல, தப்பு பண்ணிட்டான், தவறு இழைத்து விட்டான். அவனுடைய தவறை அவன் வந்துட்டு ஒரு தண்டத்தொகை பெனால்ட்டி கொடுத்து சரி பண்ண முயற்சிக்கிறான்.
ம் ம்.
இன்னும் சொல்ல போனால் நான் இன்னொரு கணக்கு ஒன்று சொல்றேன். பத்து லட்ச ரூபாயை வந்து இந்த குடும்பங்கள் வந்துட்டு எத்தனை நாள் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த பணமாக இருக்கும்போது ரொம்ப நாளைக்கு இருக்கிற வாய்ப்பு குறைவு தானே.
அவ்வளவு புத்திசாலித்தனமான குடும்பங்கள்லாம் இங்கே கிடையாது.
எஸ்.
ரொம்ப சமூக நிலையில் மிக ஏழைகளாகவும், ஏன்னா பூரா லோட்மேன்ங்கிறாங்க.
பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தனியாக அஞ்சு லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அது டெபாசிட் பண்ணுறான்னு சொல்றாங்க.
ஆமா
இப்போ நேற்று என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய கல்வி செலவுக்கு மாதம் ஐயாயிரம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா. இந்த பத்து லட்சத்துக்கு முதல் கணக்கு சொல்லிடுறேன் நான்.
ம்
இந்த பத்து லட்சத்தை எப்படி அரைவ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற கணக்கு சொல்றேன்னா, இந்த பத்து லட்சம் ரூபாயை ரொம்ப புத்திசாலித்தனமாக வேறு யாரும் புடுங்கிட்டு போகாம காப்பாத்தி அந்த குடும்பம் அதை பேங்க்ல அப்படியே எப்படியா டெபாசிட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இதுதான் புத்திசாலித்தனத்தினுடைய உச்சம்.
சரி.
இந்த ரூபாயை செலவு பண்ணாம காப்பாத்தி பேங்க்ல கொண்டு போய் போட்டு எப்படியா போட்டு அதுல இருந்து வட்டி வாங்கி சாப்பிடுவது. அதுல இருந்து எவ்வளவு வட்டி வரும்னு நினைக்கிறீங்க? எப்படில ஐயாயிரம் ரூபா வச்சுங்க, அஞ்சு பர்சன்ட் அஞ்சரை பர்சன்ட் இப்போ எப்படிக்கான வட்டி அஞ்சரை ஆறு பர்சன்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே, ஐயாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஓ அஞ்சரை பர்சன்ட் ஐயாயிரம் வரும்.
மாதம் ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு அந்த குடும்பத்திற்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அவ்வளவு. இதுக்கே அவங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? குடும்பத் தலைவர் செத்து போயிட்டாரு, இறந்துட்டாரு, அது அரசாங்கத்தின் தவறு. அஹ் அப்படியே அவர் குடிச்சு ஒரு குடிகாரனுக்கு இவ்வளவா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய நீங்கள் யாருமே வந்துட்டு குடிச்சதே கிடையாதா வாழ்க்கையில?
ம் சொல்லவே முடியாது. எல்லாரும் தனி மனிதர்கள் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. seeman லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல, டீ நீங்க வந்துட்டு ரொம்ப யோக்கியனா இருந்தாலும் நீங்க ஒரு இந்த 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 சமூகத்தில் உங்களுடைய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு இந்த சமூகத்தின் எழுபது விழுக்காடு நபர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அட்லீஸ்ட் சோசியல் ட்ரிங்கரா கூட இருக்கிறாங்க. அப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் பார்லையும் குடிச்சவங்கெல்லாம் வந்துட்டு நல்லவங்க, வெறும் அறுபது ரூபா கம்மியா இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக அங்க போய் குடிச்சுக்கிட்டு இருந்த அந்த உழைப்பாளி வந்துட்டு ரொம்ப பெரிய கெட்டவனா? இந்த பார்வையே முத தப்பு.
இல்லை, அதை மறுக்கலை.
இந்த பார்வையே முத தப்பு. குடிகாரர்கள் தவறானவர்கள் அப்படின்னா நீங்க எல்லாருமே தவறானவர்கள். பாராகவன் கூட வந்து சாகித்ய அகாடமியெல்லாம் இழுத்து பேசியிருக்காரு. சாகித்ய அகாடமியை விட இதுக்கு அதிக பணம்
ஆமாம்.
அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. சாகித்ய அகாடமிக்கு அதிக பணம் கொடுங்கன்னு கேளுங்க, அதானே நியாயம்.
ம் இல்லை.
இது அதிக பணம்ங்கிறது நீங்க யார் முடிவு செய்யும்? உங்க குடும்பத்துல யாராவது செத்து போயிருக்காங்களா? உங்க பையனோ இல்ல உங்க மருமகனோ உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இழந்து, இல்லைங்க இந்த பணம் அதிகங்க எங்களுக்கு வேண்டாங்க அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா ஏதாவது ஒரு நியாயம்.
ம்
இப்ப சம்பந்தப்பட்ட இந்த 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 ஐம்பத்தாறு பேர் குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா இந்த பணம் அதிகங்க?
இல்லை, இதுவரை யாரும் சொல்லல. ஒருத்தர் கிடைக்காம வந்து அது கூட போய் பேசி முடிவு பேரை சேர்த்துட்டாங்க.
அதானே.
அப்ப அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாம வெளியே இருக்கிற நபர்களாம் அவனுக்கு அதிகமா கொடுக்குறான் அவனுக்கு அதிகமா கொடுக்குறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன நியாயம்? இது என்ன பேச்சு?
இல்ல இப்ப சொல்ல புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம்
இது தப்பான பேச்சுங்க.
ஓகே, ஆனா குடும்பத்தான் போய் சேருதுங்கிறீங்க.
ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் குடும்ப தலைவரை இழந்த ஒரு குடும்பம், இது ஒரு ஆக்சிடென்ட். அவன் சாகரம்னு வீம்புக்கு போய் குடிச்சானா? இல்ல. குடிப்பழக்கத்துக்கு இப்ப டாஸ்மார்க்கில் குடிக்கிறவங்கள மாதிரி அவங்களும் குடிப்பழக்கத்துக்கு ஆளான ஒரு சாதாரண சமூகம். அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட், அதுல எல்லாரும் இறந்து போறாங்க. இப்ப ஆக்சிடென்டால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு நிவாரணத் தொகையை அரசு சொல்றான். உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அப்ப இவங்க நோக்கம் தான் என்னன்னு சொல்ல வரீங்க?
நோக்கம் எதுவாக இருந்தாலும்
அரசியல் பண்றான்றீங்களா?
அரசியல் பண்ணலாம்.
ம்.
அரசியல் பண்றது தானே கட்சிகள் இருக்காங்க.
அப்புறம்
இன்னும் சொல்ல போனா இன்னும் அதிகமா அரசியல் பண்ணுங்க. இப்ப எடப்பாடி பேசியிருக்காரு இல்லையா?
ம் ஆமா, மருந்தே இல்லைங்கிறாரே, குறிப்பிட்ட ரெண்டு மருந்து இல்லைங்கிறாரு.
இல்ல இல்ல எடப்பாடி இது எடப்பாடி ரெண்டு நாள் முன்னாடி என்ன பேசினார்? இந்த பத்து லட்சம் தொடர்பா எடப்பாடி என்ன சொன்னார்? எடப் எடப்பாடி சொன்ன வந்துட்டு இந்த பத்து லட்ச ரூபா பத்தாது, இருபது லட்ச ரூபாயா கொடுங்க.
ஆமா ஆமா, அவர் சொன்னார்.
பத்து லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும், இருபது லட்சமா கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இந்த ஆளும் அரசு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று விழுக்காடு மக்கள் ஓட்டளித்து ஆஹ் வந்த அரசு. எதிர்கட்சி கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வாக்குகளை தன்னுடைய கையில வைத்திருக்கக்கூடிய அதிமுக. ரெண்டு பேருமே வந்துட்டு நீ கொடுத்தது பத்தாது, நீ கொடுத்தது பத்தாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எழுபது அப்ப எழுபது சதவீத மக்கள் ஓட்டளித்த கட்சியினர் வந்துட்டு இப்படி ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கிறாங்க. நீங்க யாரு எட்டு சதவீதம் வச்சுக்கிட்டு இது அதிகம் சொல்றதுக்கு? நீங்க அந்த குழுவில் உறுப்பினர் இல்லை, பாதிக்கப்பட்ட அந்த சமூகத்து உறுப்பினர் இல்லை, நீங்க பாதிக்கப்படல.
அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வேற போகலையே.
நான் எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், சீமானை மட்டும் சொல்லல, இப்படி பேசுகின்ற எல்லாரையும் சொல்றேன்.
ம் ம்
இந்த ஒரே தெருல இரு இருபத்தெட்டு சாவு. ஒரு செகண்ட் போய் பார்த்துருந்தா அந்த வார்த்தையெல்லாம் பேசணும்.
ம்
அந்த அப்பனே ஆத்தாலே இழந்துட்டு பிள்ளைங்க தெருவில் நிற்கிதுங்க. அந்த பிள்ளைங்க படிப்பு செலவு காசு கொடுத்தா என்ன தப்பு? ஏன் அதிகமாக கொடுக்குறேன்னு நீ எப்படி கேட்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் அரசினுடைய இந்த தவறை முழுமையாக ஒப்புக்கொண்டு அந்த சமூகத்தினுடைய பிள்ளைகளை முழுக்க தத்தெடுத்து அவருடைய கல்வியை அவருடைய முன்னேற்றத்தை உறுதி செய்து அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டு இப்படி சாராயம் குடிக்கவோ மூட்டை தூக்கவோ இதுக்கோ போயிடாம காப்பாற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு கடமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு.
ம்.
இந்த அரசாங்கத்தை ஒருவேளை அவங்க செய்ய தவறுறாங்க, லேட்டா இது பண்ணுனா அதை அரசியல் செய்து அவர்களை செய்ய வைக்க வேண்டிய கடமை மற்ற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும்.
இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, மருந்தே பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி எடப்பாடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு. அப்ப அந்த பேர் தெரியாம இருந்தாங்க. அப்ப நீங்க மா சுப்பிரமணியம் வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய இன்ஜெக்ஷன் இருக்குங்க, வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, என்னை கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிறாரு.
அதாவது அது இந்த ஆளும் கட்சி செய்கின்ற தவறை இதை வைத்து அரசியல் செய்வது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வழக்கம். இதே இது அதிமுக அரசு இருந்த பொழுது திமுக அப்படிதான் பண்ண.
ஆமா.
இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் டாஸ்மார்க்கே மூட சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துனாங்க.
அப்படி ஒரு பாலிசி டிசிஷன் எடுங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க.
ஆமா.
இது வந்து சகஜம். அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வது சகஜம். அரசியல் இன்னும் நல்லா பண்ணணும், ஆக்கப்பூர்வமான அரசியலாக பண்ணணும், இன்னும் அழுத்தம் கொடுத்து. ஏன்னா முதல் ஒரு நாள் வந்து இவங்க கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டாங்க. இந்த அரசு முதல் ஒரு நாள் அஜாக்கிரதையா இருந்துட்டாங்க.
ஆ ஆமா ஆமா. கலெக்டரோட ஸ்டேட்மெண்ட்டே தவறா இருந்தது.
கலெக்டர் ஸ்டேட்மெண்ட் தப்பா இருந்தது. அது அப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை புரிந்து கொண்டு இன்னும் இது பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவு இந்த மரணங்களை கூட கொஞ்சம் குறைத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
கட்டுப்ப
முதல் நாள் இதை அவங்க தவற விட்டாங்க. ஆனா அதற்கப்புறம் சுதாரித்து கொண்டு இம்மீடியட்டா எல்லா டிரான்ஸ்ஃபர், சஸ்பெண்ட் என்ற துறை ரீதியான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தால் கூட உடனடியாக நாலு மினிஸ்டர் உள்ளே இருக்கிறார், டிஜி உள்ளே இருக்கிறார், எஸ்பி உள்ளே இருக்கிறாரு, அவ்வளோ பேர் அங்கே ஸ்பாட்ல இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அங்கே வந்துட்டு மருந்து பற்றாக்குறை, மருந்து இல்லைங்கிறதெல்லாம் வந்துட்டு சும்மா பொய்யான ஒரு வாதம்.
ம்.
அப்படித்தான் பேசுவாங்க எதிர்கட்சின்னா, அப்படித்தானே பேசி ஆகணும். இதை பூரா இன்னும் சொல்ல போனால் நேற்று சட்டமன்றத்திலே உள்ளேயே இருந்து இந்த சண்டையை போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நம்ம வரவேற்றோம். அதிமுக வந்துட்டு அரசியல் செய்ய வேண்டியது சும்மா வெளியே பேட்டி கொடுத்ததெல்லாம் கிடையாது. சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக முதலமைச்சரையோ இல்லை அந்த துறை சார்ந்த அமைச்சர்களையோ நேருக்கு நேராக கேள்வி கேட்டு இது கேட்டிருந்தாங்கன்னா வந்துட்டு இன்னும் இன்னும் நேரடியான கேள்வி, எப்படி இந்த சாராயத்தை அனுமதிச்சிங்கன்னு அங்கே கேட்டிருந்துருக்கலாம். அவங்க பதில் சொல்லியிருப்பாங்களே, எப்படி இந்த சாராயம் வந்துச்சு, ஏன் இதெல்லாம் குடிக்கிற அளவுக்கு வந்துட்டு அங்கே இயல்பாகவே அந்த ஆஹ் மாட்டிக்கிட்ட கண்ணுக்குட்டி சொல்றாரு, இருபத்தஞ்சு வருஷமா நான் அந்த வியாபாரம் பண்றேங்கிறப்பல.
ம். ஆமா.
இருபத்தைந்து ஆண்டு காலமாக வியாபாரம் நடப்பதை கண்டுகொள்ளாமல் ஏன் இந்த அரசு இருந்தது, ஏன் இந்த காவல்துறை இருந்தது?
annamalai சிபிஐலாம் கொண்டு சொல்றாரே, சிபிஐ எடுத்தா நல்லதுன்றாரு. அப்பத்தான் திமுகவுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்றாரே.
இதுக்கு நேத்து யாரோ பதில் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆஹ் annamalai பேசட்டும். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இல்லை, அடுத்து அவர் பேசுறது மட்டும் இல்லாம இதற்கான ஏதோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் திரட்டி கொண்டு கவர்னரை பார்க்க போறதா வேற சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இதே மாதிரி ரெண்டு ட்ரங்கு போட்டி நிறைய எடுத்துட்டு போயிருந்தாரு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
ம்.
சுப்பிரமணிய சாமி கூட கிண்டல் அடிச்சார், ஒரு பென்டிரைவ் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம், எதுக்கே ரெண்டு ட்ரங்கு போட்டியை தூக்கிட்டு போற அப்படிலாம் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம், ம்.
இன்னும் இன்னும் annamalai யை வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வரவேற்கணும். இன்னும் இது தொடர்பாக யார் யாருக்கு தொடர்பு இருக்கு,
ம், ம்.
எப்படி இந்த சாராயம் உள்ளே, விஷச்சாராயம் உள்ளே வந்தது, எப்படி இது பண்ணுது, இந்த நெட்வொர்க்கு,
நேத்து கூட மெத்தனால் கொடுத்தவரையும் கைது பண்ணிருக்காங்க கைது பண்ணிருக்காங்க.
ஆமா இதை பூரா ஃபுல் டீட்டெயிலாக எடுத்து இவங்க வந்து அந்த துறை சார்ந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், இல்லை லீகல் ப்ரொசீடிங்காக இருக்கட்டும், உறுதியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இன்னும் அவரை வாழ்த்துவோம், வரவேற்போம். அதில் என்ன இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த மெத்தனால் சப்ளை என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாடு.
ம்.
ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று, இந்த மெத்தனாலினுடைய அளவு ஃபேக்டரிக்கு அனுப்பக்கூடிய இது எல்லாத்தையுமே கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசினுடைய பொறுப்பு, ஒன்றிய அரசு அதிகாரிகளுடைய பொறுப்பு ஒன்று. பாஜக கூட்டணி அரசு ஆளக்கூடிய பாண்டிச்சேரியிலிருந்து இது வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ annamalai க்கு வந்துட்டு இன்னும் நெருக்கமான சோர்ஸ்கள் இருக்கலாம்.
சரி.
அவர் திரட்டுகின்ற ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? மெத்தனால் சப்ளை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள் யார், எப்படி மெத்தனமாக இருந்தார்கள், யார் இது வந்துட்டு கொடுத்தது, ஏன் இத்தனை வருஷமா இந்த மெத்தனால் சப்ளை ஆகிக்கிட்டே இருக்கு, அது இந்த முறை எப்படி பாண்டிச்சேரி இவங்களுடைய கூட்டணி அரசின் பார்வையிலிருந்து எப்படி ரெகுலராக இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார வருது, இதையெல்லாம் அவருடைய நெருக்கமான சோர்ஸ்கள்கிட்ட கேட்டு இது பண்ணி அவங்க tamilnadu அரசுக்கெல்லாம் ஒன்று சொல்ல வேண்டாம், சிபிஐக்கும் கவர்னருக்கும் கூட நேரடியாக அந்த புகாரை அளித்து நடவடிக்கை எடுக்க சொல்லணும்.
ம். இறுதியாக ஒரு கேள்வி, பத்து லட்சம் என்பது ஒரு தீர்வாகுமா?
பத்து லட்சம் என்பது அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து தமிழக அரசு பாதிக்கப்பட்டோருக்கு வழங்குகின்ற தண்டத்தொகை. இது அவங்களுக்கு உள்ள பெனால்ட்டி, அது அரசாங்கம் கட்டுகின்ற பெனால்ட்டி.
சரி. சரி,
அது இது தீர்வு கிடையாது. இது வெறுமனே இந்த பத்து லட்ச ரூபா கொடுத்த உடனே இந்த ஐம்பது குடும்பங்கள் அவ்வளவுதான்.
ஓகே. அங்கிருந்து தீர்வு.
ஆனால் ஆனால்
ம்.
இன்னும் மற்ற எல்லா கட்சியினரையும் மற்ற எல்லா சமூக அமைப்புகளையும் நம்ம கேட்டுக்கிறது என்னன்னா, இதை இன்னும் தீவிரமான பிரச்சனையா மாத்துங்க, இதை இன்னும் தீவிரமான பிரச்சனையா மாத்துங்க.
ம், ம், ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், எல்லா மாவட்டங்களிலும் இந்த கள்ளச்சாராயம் என்பது நடந்துகிட்டு எல்லா இடத்துலையும் எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்கே அவன் கள்ளச்சாராயம் ஓட்டுறான், எங்கே காய்ச்சறாங்கிறதெல்லாம் தெரியும்.
ஓகே.
அல்லது எங்கே ஆந்திராவிலிருந்து எப்போது பாக்கெட் சாராயம் வருது, இல்லை பாண்டிச்சேரியிலிருந்து எப்போது சாராயம் வருது எல்லாங்கிறது எல்லாமே தெரியும். அது அது மதுவிலக்காக இருந்தாலும் சட்டம் ஒழுங்காக இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், எல்லா கட்சியினருக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் இதுல வந்துட்டு உறுதியான பங்கு இருக்கு. இப்போ இந்த இந்த ஐம்பது நபர்களின் உயிர் தியாகத்திற்கு பிறகாவது இதுல ஒரு தீவிரமான ஒரு பாலிசி டிசிஷன் இருக்கு.
ம்.
அரசாங்கத்தின் முன்னால் இரண்டு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
ஒன்று, சாராய கடைகளை திறக்க அனுமதிப்பது, கல் சாராய கடைகளை நம்ம அப்படி கூட வச்சுக்கோமே, கல் சாராய கடைகளை திறக்க அனுமதிப்பது, அது ஒரு ஆப்ஷன்.
ம். ம், ம், ம். ம்.
மலிவு விலையில இவன் அறுபது ரூபாய்க்கு வந்துட்டு இங்கே கிடைச்சிச்சு அப்படின்னா இவன் ஏன் விஷச்சாராயம் அளவுக்கு கள்ளச்சாராயம் அளவுக்கு போகும்.
ம்,
வேற வழியில் அவனால் அறுபது ரூபா தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்குங்க.
ம்.
ஸ்ட்ரிக்டான நாம்ஸ் வச்சு இது பண்ணி கல் சாராய கடைகளை திறக்க அனுமதிப்பது, அது ஒரு பாலிசி. ஒன்று அந்த முடிவை அரசாங்கம் எடுக்கணும், பாலிசி டிசிஷனாக அதை அதை மாற்றணும்.
சரி.
இரண்டாவது, ஸ்டாலின் சொல்ற மாதிரி இரும்பு கரம் கொண்டு காவல்துறையை முழுக்க முழுக்க புனரமைக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட தனிநபர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிற்க முடியாது. ஒரு ஒரு முழு துறை, இப்போ மதுவிலக்கு காவல்துறை என்பது இந்த மாதிரியாக கள்ளச்சாராயங்களை, கடத்தி வரப்பட்ட சாராயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய துறை. அப்போ பிரச்சனையுடைய தீவிரம் என்பது அவங்களுக்கு புரியலை, அரசாங்கத்துக்கு புரியணும்.
ஓகே
இந்த பிரச்சனையின் தீவிரத்தை அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கொண்டு காவல்துறை ரூட்ல இருந்து புனரமைக்கணும் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, பாலிசி டிசிஷனை நீங்க மாற்ற வேண்டிய, ஏன்னா இது இரண்டாவது,
ஆமாம் ஆமாம் ரெண்டாவது கரெக்ட், ரெண்டாவது
உங்க அரசு வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது இது அது. அப்போ இது நீங்க பாலிசி டிசிஷனை மாற்ற வேண்டிய நேரம்.
நேரம் ஓகே ஓகே
தமிழகத்தில் ஏற்கனவே Kallu kadaikal திறப்பதற்கான கோரிக்கை இருக்கு,
அது திறப்பது சரியாக இருக்கும்.
பக்கத்துல பாண்டிச்சேரியில கிடைச்சிக்கிட்டு இருக்கு, கேரளால இருக்கு.
ஆமாம், கேரளாவில் இருக்குது.
இப்போ நீங்க ஒரு முடிவை எடுங்க. குறைந்தபட்சம் இந்த ஏழைகளை மறுபடியும் இந்த சாராய சாவிலிருந்து இன்னொரு தடவை நடக்காம காப்பாத்துங்க அப்படிங்கிறது எங்க எங்களுடைய கோரிக்கை.
ஓகே, இது பத்து புரியுது. பத்து லட்ச ரூபா என்பது முதல்ல தண்ட தண்டம்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிறீங்க. அது ஒரு வேளை நிச்சயமாக அது குடும்பத்துக்கு பயனளிக்கின்ற கருத்து. ஆனாலும் கூட எதிர்கட்சிகளுடைய பத்து லட்ச ரூபா எதுக்குங்கிறதையோ இல்லை பத்து லட்ச ரூபா இல்லை இருபது லட்சம் கொடுக்கணும் எடப்பாடி கருத்தையோ புறக்கணிக்க முடியாது. அப்படியே மக்களின் பார்வை கேட்டுவிடுகிறேன். விவாதிச்சுள்ள அரைக்கல நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி.